வணக்கம். மக்கள் குரல் 5/6/2025, குரல் 72. Norway அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடங்களை ஒருங்கிணைக்கும் அன்னை தலைமை நிர்வாகத்தின் சர்வாதிகாரப் போக்கும் சனநாயக மீறல்களும் யாப்பு விதிகளை தவறாக பயன்படுத்துதலும் தொடர்பான விடயங்களும் இவற்றை தட்டி கேட்கும் பெற்றோர் அங்கத்தவர்களை நிறுவனத்திலிருந்து அங்கத்துவ நீக்கம் செய்யும் அன்னை தலைமை நிர்வாகத்தின் சனநாயக படுகொலைகள் மற்றும் சர்வாதிகார முறைமையை எதிர்க்கும் வளாக நிர்வாகங்களை சுமூகமாக இயங்க முடியாமல் இடையூறுகள் செய்யப்படுவதும் தொடர்பான தகவல்களை மக்கள் குரல் அவ்வப்போது பொதுவெளியில் அம்பலப்படுத்தி வருகிறது. அன்னை தலைமை நிர்வாகத்தின் சர்வாதிகார போக்கின் தொடர்ச்சியாக பெற்றோர் அங்கத்தவர்களால் யாப்பு விதிகளின்படி சனநாயக வழியில் தெரிவு செய்யப்பட்டு சிறப்பாக இயங்கி வந்த அன்னை பூபதி Drammen வளாகத்தில் மீண்டும் தனது சர்வாதிகார வேலையை காட்டியுள்ளது அன்னை தலைமை நிர்வாகம். Drammen வளாக நிர்வாக செயற்பாடுகளில் முன்னைய காலங்களில் அன்னை தலைமை நிர்வாகமானது அனாவசிய தலையீடுகளை மேற்கொண்டு வந்தமை, இதனால் வளாகத்தின் சீரான இயக்கம் பாதிக்கப்பட்டு அங்கு கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கான கற்பித்தல் நடவடிக்கைகள் பாதிப்புக்குள்ளாகி சுமூகமான அமைதியான சூழலில் பிள்ளைகள் கற்க முடியாத சூழ்நிலையை அன்னை தலைமை நிர்வாகம் வேண்டுமென்றே வலிந்து ஏற்படுத்தியிருந்தமை மற்றும் Drammen வளாகத்தின் நிர்வாக சீர்கேடுகளுக்கு அன்னை தலைமை நிர்வாகம் உடந்தையாக இருந்து வந்ததோடு அவ்வளாகத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக நிலவி வரும் அமைதியின்மையை நீக்கி சுமூகமான சூழ்நிலையொன்றை உருவாக்க முன்வராமல் அங்கும் சர்வாதிகாரத்தின் ஒருங்கிணைப்பிலிருந்து தற்காலிகமாக ஒதுங்கியிருப்பது என்ற முடிவுக்கு வருவதற்கு Drammen வளாக நிர்வாகம் தள்ளப்பட்டிருந்தது. வளாக நிர்வாக செயற்பாடுகளில் தேவையற்ற தலையீடுகள் தொடர்பாக எழுந்த சிக்கல்களின் உச்சக்கட்டமாக அன்னை தலைமை நிர்வாகமானது Drammen வளாகத்துக்கு இருந்த இலத்திரனியல் தொடர்புகளை துண்டித்து அன்னை நிறுவனத்துக்கென இருக்கும் உள்ளக இலத்திரனியல் தொடர்பாடல்களை Drammen வளாகம் பயன்படுத்த முடியாதபடி தொடர்புகள் அனைத்தையும் துண்டித்ததோடு நிர்வாக ரீதியிலான எந்தவிதமான எழுத்து மூல இலத்திரனியல் தொடர்பாடல்களையும் அன்னை தலைமை நிர்வாகத்துடன் Drammen வளாகம் மேற்கொள்ள முடியாதவாறு தடுக்கப்பட்டிருந்த நிலையில் Drammen வளாக நிர்வாகத்தால் மேற்படி ஒதுங்கியிருக்கும் முடிவு எட்டப்பட்டிருந்தது.
அன்னை தலைமை நிர்வாக கட்டமைப்பிலிருந்து தற்காலிகமாக 2024ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து Drammen வளாகம் ஒதுங்கியிருந்தாலும் வளாகத்தின் கற்பித்தல் செயற்பாடுகள் எந்தவிதமான தடங்கல்களுமின்றி அனைவரின் ஒத்துழைப்போடும் சிறப்பாகவே நடந்தேறி வருகின்றன. இந்நிலையில் சுமூகமான முறையில் அமைதியாக இயங்கி வந்த Drammen வளாகத்தில் மீண்டும் குழப்ப நிலையை உருவாக்கும் கபட நோக்கோடு அன்னை தலைமை நிர்வாகமானது தனது சர்வாதிகார வேலையை மீண்டும் ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் Drammen வளாக நிர்வாகத்துக்கு அரச பதிவகமான புரொன்னைசுன் ரெஜிஸ்டரவிலிருந்து கிடைத்த அறிவித்தலின் பிரகாரம் கடந்த 23/5/2025 வளாகத்துக்கான புதிய நிர்வாக உறுப்பினர்களாக மூவரின் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த மூவரும் அன்னை தலைமை நிர்வாக உறுப்பினர்களாக தற்போது பதவி வகித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அரச பதிவக அறிவிப்பின்படி தற்போது அன்னை தலைமை நிர்வாக தலைவராக இருக்கும் வித்யாதர சர்மா ராதாகிருஷ்ண குருக்கள், டன்சியா சைந்த் ஜோன்ஸ், ராஜரத்னம் வேலுப்பிள்ளை ஆகிய மூவருமே Drammen வளாக புதிய நிர்வாக உறுப்பினர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். வளாகத்தின் பொறுப்பாளராக தற்போது இருப்பவர் வளாகத்தின் தொடர்பாளராக மாற்றப்பட்டுள்ளார். இதற்கான ஒப்புதல் எதுவும் இவரிடமிருந்து பெறப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்னை நிறுவனத்தின் யாப்பு விதிகளின்படி ஒரு வளாகத்தில் நிர்வாக மாற்றம் வரும்போது குறித்த வளாகத்தில் ஆண்டுக்கூட்டம் முறைப்படி கால அவகாசத்தோடு அறிவிக்கப்பட்டு புதிய நிர்வாகத் தெரிவுக்கான முழுமையான விவரங்களும் அறிவிக்கப்பட்டு தேர்தல் குழு அமைக்கப்பட்டு நிர்வாக உறுப்பினர்களாக இணைய விரும்புபவர்கள் விண்ணப்பம் செய்து அவர்களின் விண்ணப்பங்களை தேர்தல் குழு பரிசீலனை செய்து பரிந்துரைகளை வழங்கி தகுதியானவர்கள் ஆண்டு கூட்டத்தில் தெரிவுக்கு முன்னிலையாகி ஆண்டு கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பெற்றோர் அங்கத்தவர்களின் வாக்குகளை பெற்று தேர்ந்தெடுக்கப்படுவது உள்ளிட்ட நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். இந்த நடைமுறைகள் பின்பற்றப்பட்டமைக்கான ஆவணங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய நிர்வாக உறுப்பினர்களின் விவரங்களோடு அரச பதிவகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பவை விதிகளாக உள்ளன. இப்போது அன்னை தலைமை நிர்வாகமானது Drammen வளாகத்துக்கென புதிதாக குறித்த 3 நபர்களின் பெயர்களை பதிவு செய்துள்ளமையானது மேற்குறித்த எந்தவிதமான நடைமுறைகளும் பின்பற்றப்படாமலும் குறைந்தபட்சம் தற்போது சிறப்பாக இயங்கி வரும் Drammen வளாக நிர்வாகத்துடன் கலந்தாலோசிக்கப்படாமலோ அல்லது முன்னறிவித்தல் கொடுக்கப்படாமலோ நடத்தப்பட்டுள்ளமையானது தனது யாப்பு விதிகளை அன்னை தலைமை நிர்வாகமே மீறியுள்ளதோடு அப்பட்டமான சர்வாதிகார போக்கையே வெளிப்படுத்தியுள்ளது என கொள்ள முடியும்.
ஒரு வளாக நிர்வாகத்தில் சிக்கல்கள் ஏற்படுமிடத்து குறித்த வளாகத்துக்கென இடைக்கால நிர்வாகம் ஒன்றை நியமிக்கும் அதிகாரம் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கு உள்ளது. எனினும் அவ்வாறு இடைக்கால நிர்வாகத்தை அமைப்பதாயினும் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் குறைபாடுகள் இருப்பின் அவை விவாதிக்கப்பட்டு தகுந்த காரணங்கள் குறிப்பிடப்பட்டு அனைத்தும் குறித்த வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்களின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டு அனைவரதும் ஒத்துழைப்போடு இந்த காரியங்கள் நிறைவேற்றப்படுவதே சனநாயக வழிமுறையாகும். கடந்த 15 ஆண்டுகளாக சர்வாதிகார தனிமனித முடிவுகளின்படியே எல்லாவற்றையும் கையாண்டு பழகிப்போன அன்னை தலைமை நிர்வாகமானது இப்போது Drammen வளாக விடயத்திலும் சனநாயக வழிமுறைகளையும் யாப்பு விதிகளையும் மீறி ஆண்டுக்கூட்டம் நடத்தப்படாமலும் தேர்தல் நடத்தப்படாமலும் தானே Drammen வளாக நிர்வாகத்தை அடாத்தாக கைப்பற்றும் முயற்சியில் இறங்கியிருக்கிறது. கூடவே சோடிக்கப்பட்ட ஆவணங்களையும் அரச பதிவகத்திற்கு வழங்கியுள்ளது என்ற சந்தேகமும் எழுகிறது. ஏனெனில் கடந்த காலங்களில் நிர்வாக அத்துமீறல்களை எதிர்த்து கேள்வி எழுப்பிய நிர்வாக உறுப்பினர்களை நிர்வாகத்திலிருந்து நீக்குவதற்கு சோடிக்கப்பட்ட ஆவணங்களை அன்னை நிறுவனம் பயன்படுத்தியுள்ளதாகவும், இவ்வாறான ஆவணச் சோடிப்புகளுக்கு நிர்வாகத்தின் சொல்லுக்கு ஆடும் ஏனைய நிர்வாக உறுப்பினர்கள் துணை போனார்கள் என்ற பலமான குற்றச்சாட்டுக்கள் முன்னைய காலங்களில் முன்வைக்கப்பட்டிருந்தமை நினைவு கூரத்தக்கது. அதே நேரம் Drammen வளாகத்தின் வங்கிக் கணக்கையும் அன்னை தலைமை நிர்வாகம் முடக்கி வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. Drammen வளாகத்தோடு மக்கள் குரல் தொடர்பு கொண்ட போது கிடைத்த தகவல்களின் பிரகாரம் Drammen வளாகத்தில் கற்பித்தல் நேரங்களின் போது இயங்கும் சிற்றுண்டிச் சாலையில் கிடைக்கும் சொற்ப வருமானமானது வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்படாமல் தாயகத்தில் நற்பணிகளுக்காகவே பயன்படுத்தப்பட்டு வந்ததாகவும், இவ்வாறு சிறுகச் சிறுகச் சேமிக்கப்பட்டு வங்கி வைப்பிலிடப்பட்டிருந்த தாயக உறவுகளுக்குச் சேர வேண்டிய தொகையையும் அன்னை தலைமை நிர்வாகம் முடக்கி வைத்திருப்பது மனிதாபிமான மீறல் என கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவிரவும் Drammen வளாக ஆசிரியர்கள் தங்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையான 100 குரோனர்களை தாங்கள் பெற்றுக்கொள்ளாமல் தாயகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் திட்டமொன்றுக்காக அன்பளிப்பு செய்து வந்தார்கள். இவ்வாறு தாயகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித் திட்டத்துக்கென சிறுகச் சிறுகச் சேமிக்கப்பட்ட பணத்தையும் சேர்த்தே அன்னை தலைமை நிர்வாகம் முடக்கி வைத்துள்ளது. அதே நேரம் இவ்வாண்டுக்கான கோடைகால விளையாட்டு நிகழ்வுகளையும் நடத்த முடியாத வகையில் வளாகத்தின் நிதி அன்னை தலைமை நிர்வாகத்தால் வஞ்சக நோக்கத்தோடு முடக்கப்பட்டுள்ளமையால் வளாக மாணவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வையோ அல்லது கோடைகால ஒன்றுகூடலையோ நடத்த இயலாத கையறு நிலையில் Drammen வளாகத்தை நிறுத்தியுள்ள அன்னை தலைமை நிர்வாகம் மாணவர்களின் உளவியல் மேம்படுத்தலை தடுத்துள்ளதோடு வளாகத்தின் தாயகம் நோக்கிய நற்பணிகளுக்கென சிறுகச் சிறுகச் சேர்க்கப்பட்ட பணத்தினையும் முடக்கி வைத்துள்ள நிலையில் தாயகம் தேசியம் என தானே வெளியில் மார்தட்டிக் கொள்வது முரண்நகையாகும்.
2009க்கு பின்னான காலப்பகுதியில் சனநாயக வழிமுறைகளை குழிதோண்டி புதைத்துவிட்டு சர்வாதிகார, தனிமனித, எதேச்சாதிகார முறையை மட்டுமே கையாண்டு வரும் அன்னை தலைமை நிர்வாகத்தின் இவ்வாறான அத்துமீறல்களை அன்னை கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஏனைய வளாகங்களும் கருத்திலெடுத்து அவற்றை தடுத்து நிறுத்துவதோடு, நிறுவனத்துக்கென இருக்கும் யாப்பு விதிகள் துஷ்பிரயோகம் செய்யப்படாமல் சனநாயக முறைமையிலேயே அனைத்து காரியங்களும் இடம்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். கடந்த 15 வருடங்களாக ஒரே நபர் தானே அன்னை தலைமை நிர்வாக தலைமை பொறுப்பில் இருக்குமாறு அவர் வகுத்து கொள்ளும் கயமைத்தனமான வியூகங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் குறித்த நபரே அதிகாரத்தில் நீடிப்பதற்கு ஏனைய வளாக நிர்வாகங்கள் துணை போவதன் விளைவுகளே இவ்வாறான சர்வாதிகார நடைமுறைகளை ஊக்குவித்துள்ளன என்பதையும், இவை தவறான முன்னுதாரணங்களையும் எதிர்கால சந்ததிக்கு சர்வாதிகார விழுமியங்களையும் மட்டுமே கற்பித்துச் செல்லும் என்பதையும் அனைவரும் நினைவில் இருத்த வேண்டும். அதே நேரம் இன்று Drammen வளாகம், ரொம்மன் வளாகம் உள்ளிட்ட பல வளாகங்களில் நிலவும் பிரச்சினைகளுக்கு 15 வருடங்களாக ஒரே நபரே அன்னை தலைமை நிர்வாகியாக நீடித்தமையும், அதன் காரணமாக அவரது தன்னிச்சையான நடவடிக்கைகள் ஊக்குவிக்கப்பட்டமையும், அவரது சர்வாதிகார போக்கு தொடர்பில் ஏனைய வளாகங்கள் பாராமுகமாக இருந்தமையும் நாளைய வரலாற்றின் கரும்பக்கங்களாக மாறிவிடும். எனவே இன்று இந்த வளாகங்களுக்கு நேர்ந்துள்ள நிலைமையே நாளை உங்களுக்கும் நேரும் என்ற சத்தியத்தை கருத்தில் கொண்டு ஏனைய வளாகங்கள் இனியாவது விழித்து கொள்ள வேண்டும் என்பதோடு, இவ்வாறான செயல்கள் அன்னை தலைமை நிர்வாகத்திலும் ஏனைய வளாக நிர்வாகங்களிலும் இருக்கும் ஏனைய உறுப்பினர்களை மட்டுமல்லாமல் நோர்வே வாழ் தமிழ் சமூகத்தையே வெட்கி தலைகுனிவுக்குள்ளாக்கியுள்ளது என்பதையும் மக்கள் குரல் இவ்விடத்தில் இடித்துரைக்க விரும்புகிறது. அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்துக்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.